இன்றைக்கி வந்து ஒரு டிவைஸோட unboxing தான் பார்க்க போகிறோம். இது வந்து இந்த டிவைஸ் யாருக்கு கொடுப்பாங்க அப்படி பார்த்தோம்னா, உரக்கடை வச்சிருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபெர்டிலைசர் ஷாப் வச்சிருக்கவங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ இது வந்து நமக்கு சேம் கனெக்ட்லாம் வச்சிருப்பாங்களா அதே மாதிரியான அந்த POS தான் இது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2018 வந்து கட்டாயமாக வந்து இது வச்சிருக்கணும். இவங்க வந்து ஸ்டாக்லாம் மெயின்டைன் பண்ணணும், பில்லாம் வந்து போடணும் அப்படிங்கிறதுக்காக இந்த POS வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கு முன்னையும் கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கீபேட் டைப்பில் கொஞ்சம் பெருசாக பல்காக இருக்கும். ஸோ அந்த POS compare பண்ணும்போது இது வந்து ரொம்பவே காம்பாக்டாக இருக்கும். இதோட unboxing வந்து குயிக்காக பார்த்துடலாம். ஃபஸ்ட் நம்ம வந்து பாக்ஸை ஓப்பன் பண்ண பிறகு உள்ளே வந்து அந்த டிவைஸ் இருக்கும். ஸோ டிவைஸ் நம்ம வந்து பூட் பண்ணுறது அதை பற்றின விஷயங்கள் எல்லாமே லாஸ்ட்டாக பார்க்கலாம். ஸோ பாக்ஸ் உள்ள நமக்கு என்ன வரும் அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு வந்து ஒரு பேப்பர் பண்டில் வரும். அந்த பிரிண்ட் பண்ணுறதுக்கான பேப்பர், சார்ஜ் பண்ணுறதுக்கான கேபிள், சார்ஜர் 5 வாட்ஸ்க்கான அந்த சார்ஜ் வந்து கொடுப்பாங்க. இந்த புது POS பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஃபெர்டிலைசர் ஷாப்பில் நீங்கள் வந்து ஆல்ரெடி ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பீங்க பழைய POSக்கு. அந்த நம்பருக்கு வந்து மெசேஜ் வரும். ஸோ நீங்கள் வந்து அந்தந்த பிளாக்ல போய் நீங்கள் வந்து வாங்கிக்கிற மாதிரியா இருக்கும். இந்த POSல என்னென்ன மாதிரியான வசதிகள் இருக்குது பார்த்தோம்னா, கேமரா இருக்குது, ஃப்ரண்ட் கேமரா, பேக் கேமரா இருக்குது, ஸ்பீக்கர் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா லித்தியம் அயன் பேட்டரி வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து வால்யூம் அப் டவுன் பட்டன் இருக்கும். தனியாக வந்து USB-C type board வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த சார்ஜ் ஏற்றுறதுக்கான அந்த ஹோல் இருக்குது. இதை தவிர்த்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கார்டு ஸ்வைப் பண்ணுறதுக்கான அந்த வசதியுமே இருக்குது. ஸோ இது மூலியமாக நமக்கு வந்து கஸ்டமர் வந்து கார்டு கொண்டு வந்தாங்கன்னா அது மூலியமாக ஸ்வைப் பண்ணி நம்மளால் பில் பண்ணிக்க முடியும். பவர் பட்டனை நீங்கள் தொடர்ந்து ஒரு 3லேருந்து 4 செகண்ட் ஹோல்ட் பண்ணீங்க அப்படின்னா நமக்கு வந்து இது வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் வந்து பூட் ஆகிறது கொஞ்சம் டைம் எடுக்குது. ஸோ கொஞ்சம் டைம்னா வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு நிமிஷத்துக்கிட்ட ஒரு 50 செகண்ட்லேருந்து ஒரு நிமிஷம் வரையும் நமக்கு வந்து டைம் எடுத்துக்குது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பழைய POSல இருந்த மாதிரி நமக்கு வந்து சிம்முக்கான அந்த 4G sim வரையும் போட்டுக்கலாம், அதுக்கான வசதியுமே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒய்ஃபை வசதியும் இருக்குது. நமக்கு வந்து இந்த ஆண்ட்ராய்டு மொபைல் யூஸ் பண்ணுற மாதிரியே தான் இருக்கும் இன்டர்ஃபேஸ் எல்லாமே. ஓப்பன் பண்ண பிறகு நமக்கு வந்து டேரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம வந்து நமக்கு தேவையான யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம பில்லிங்க்கு தேவையானது, இந்த ஸ்டாக் ஏற்றுறது தேவையான அந்த எல்லா ஆப்புமே இருக்கும். நம்ம வந்து டேரெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம பழைய POS நம்ம வந்து லாகின் பண்ணுறதுக்கு இந்த DBTன்னு ஒரு ஆப் வந்து யூஸ் பண்ணுவோம். அதே ஆப் தான், எல்லாமே நமக்கு வந்து சேம் தான், ஐடி எல்லாமே சேம் தான். அதை எப்படி லாகின் பண்ணுறது அது எல்லாமே வந்து செப்பரேட்டாக வந்து ஒரு வீடியோ போடுறேன். பழைய POS நம்ம வந்து கம்பேர் பண்ணும்போது இதில் வந்து யூசர் இன்டர்ஃபேஸாக இருக்கட்டும், யூசர் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து நல்லா இருக்குது. நல்லாவே வந்து ஸ்மூத்தாக இருக்குது. இதை வந்து நம்ம யூஸ் பண்ணி முடிச்சுட்டு பவர் ஆஃப் பண்ணுறது ரொம்பவே சிம்பிள் தான். அந்த நோட்டிஃபிகேஷன் பாரை வந்து கீழே இறக்கி விட்டீங்க அப்படின்னா செட்டிங்ஸும் பவர் ஆஃப் இருக்கும். ஸோ அந்த பவர் ஆஃப் அமுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பவர் ஆஃப்னே காமிக்கும். அதை நீங்கள் டச் பண்ணாலே போதும். ஸோ பவர் ஆஃப் ஆயிரும். இந்த POSல பிரிண்ட் பண்ணுறதுக்கான பேப்பர் வந்து இந்த ஹெட்டில் வந்து நம்ம வந்து போடுற மாதிரியா இருக்கும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பழைய POSல உங்களுக்கு போட்டிருப்பீங்க, அதே மாதிரி சேமாக நீங்கள் வந்து இன்செர்ட் பண்ணி நீங்கள் வந்து லாக் பண்ணிட்டீங்கனாலே போதும். இதில் வந்து நமக்கு வந்து பிரிண்ட் ஆக ஆரம்பிச்சிடும். இந்த POS box கூடவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஸ்ட்ராப் வச்ச ஒரு பவுச் ஒன்று கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம உள்ள வந்து வச்சுக்கலாம், சேஃப்டியாக வந்து வச்சுக்க முடியும். இந்த புது POS வந்து நீங்கள் வாங்கிட்டீங்களா அப்படிங்கிறத வந்து மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த டிவைஸில் வேறு எதுவும் உங்களுக்கு வந்து டவுட் இருக்குது, இதை வந்து எப்படி யூஸ் பண்ண தெரியல அப்படின்னா அதையுமே உங்களுக்கு கேள்விகளையும் கமெண்ட் பாக்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்.